Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெண்கள் வீட்டிலேருந்தே பண்ணுறதுக்கான ஒரு 10 பிஸ்னஸ் வாய்ப்புகள் வழிகள் தான். இதில் இந்த 10 வழிகளில் ஒன்றாவது கண்டிப்பாக உங்களுக்கு ஒத்து வரும். இந்த ஐடியாவை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து மீஷோ, அமேசான் இதில் வந்து சேல் பண்ணுறது இது ரொம்ப ஈஸி. இதுக்கு ஒரு GST மட்டும் எடுக்க வேண்டியிருக்கும். நம்ம ஹோல்சேலில் கூட பொருட்கள் எங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளை வாங்கிக்கணும். நம்மளே பார்த்துருப்போம் ஆன்லைனில் என்னென்ன சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே சேல் பண்ணலாம். ஆனால் அந்த பொருள் வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கிறதா இருக்கணும், விலை கம்மியாக நமக்கு வந்து உற்பத்தி பண்ணுற இடத்துலேருந்தே வாங்குற மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நமக்காக கொஞ்சம் மார்ஜின், கொஞ்சம் ப்ராஃபிட் அமௌண்ட் வச்சு நம்ம அந்த அமௌண்ட் வந்து கோட் பண்ணி அதில் கொடுத்துட்டோன்னா போதும். அது வந்து மக்களுக்கு வந்து ஷோ ஆக ஆரம்பிக்கும். அதை பார்த்து அவங்க ஆர்டர் கொடுப்பாங்க. அந்த ஆர்டர் வந்து உங்கள் ஃபோனுக்கே வரும். ரொம்ப ஈஸி தான். மீஷோ, அமேசான் எதுவாக இருந்தாலும் அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாலே போதும். ரொம்ப ஈஸியாக எல்லா நோட்டிஃபிகேஷனும் அவங்களே கொடுப்பாங்க. தமிழில் வேணாலும் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம பேக்கிங் மட்டும் வீட்டிலே பண்ணி வச்சுட்டா போதும். வீட்டுக்கே வந்து டெலிவரி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. டெய்லியுமே வருவாங்க. நம்ம வெளியே எங்கேயும் போக தேவையில்லை. நமக்கு ஆர்டர் வந்தது அப்படின்னாலே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். கரெக்டாக அதை வந்து பிக்கப் பண்ணுறதுக்காக வீட்டுக்கே வந்துடுவாங்க. இது வந்து நான் பண்ணினது தான். அதனால எனக்கு இதோட மெத்தட் எல்லாமே நல்லா தெரியும். நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இ-காமர்ஸ் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எப்படி பண்ணுறது, எப்படி தொடங்குறது எல்லாமே டீட்டெயில்ஸாக இருக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம். நான் இதில் நைட்டி போட்டிருந்தேன். ஒரு 3 வீக்ஸ் பண்ணினேன், நல்லாவே இருந்தது. ஆனால் நான் கொடுத்துருந்த அந்த ஃபோட்டோக்கான அந்த அதே நைட்டி வந்து திரும்ப எனக்கு கிடைக்கல. இதுதான் நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணணுங்கிறது. நமக்கு வந்து அந்த பொருள் ரெகுலராக கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அதனால் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ ரெகுலராக நமக்கு கிடைக்கிற மாதிரி செலக்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு. இது வீட்டில் இருந்தே கொஞ்சம் பேர் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கிறது தான். ஆனால் அந்த நம்ம செலக்ட் பண்ணுற பொருள் வந்து நமக்கு ரெகுலராக கிடைக்கிற மாதிரி இருக்கணும், குவாலிட்டியானதாக இருக்கணும், நமக்கு வந்து ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எந்த பொருள் நம்ம சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு நம்ம போட்டு வச்சுட்டாலே போதும். அந்த ப்ராடக்ட் செலக்ட் பண்ணுறது மட்டும் தான் நம்மளோட வேலை. அதுக்கப்புறம் ஆர்டர்ஸ் வந்து நிறைய ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம அனுப்பிட்டே இருக்கலாம். இது வந்து ஒரு ஐடியா. ஆனால் இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். மீஷோவில் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா எல்லாமே கிடைக்கும். அடுத்ததாக வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ போயிட்டுருக்கிற ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா வீட்டில் இருந்தே நம்ம வந்து சாப்பாடு ரெடி பண்ணுறது. யாருக்காக சாப்பாடு ரெடி பண்ணுறோம் அப்படின்னா வீட்டில் வந்து வயசானவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் பென்ஷன் வரும். ஆனால் வீட்டில் அவங்களுக்கு சமையல் பண்ணி கொடுக்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. இல்லை ஆட்கள் இருந்தால் கூட இந்த சாப்பாடு விஷயத்தை மட்டும் மற்றவங்ககிட்ட ஒப்படைச்சிருப்பாங்க. பொதுவாக ஹோட்டல் அப்படின்னா நம்ம சிரமப்பட்டு சாப்பாடு ஃபுல்லாகவே ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அதோடு நம்மளோட வேலை முடிகிறது கிடையாது. ரெடி பண்ண மொத்த சாப்பாடையும் நம்ம சேல் பண்ணால் மட்டும்தான், அது வந்து வாங்குறதுக்கு ஆட்கள் வந்து எல்லாத்தையும் விற்று முடித்தா மட்டும்தான் நமக்கு அதிலேருந்து லாபம் கிடைக்கும். இப்போ ஒரு 50 பேருக்கோ இல்லை 100 பேருக்கோ நீங்கள் இந்த ஆர்டர் எடுத்துக்கலாம். ஒரு வீட்டில் ஒரு தாத்தா பாட்டி அப்படின்னா ஒரு வீட்டிலேருந்து 2 ஆர்டர்ஸ் கிடைக்கும். அவங்களுக்கு அந்த முழு மாதத்துக்கான சாப்பாடையுமே நீங்கள் வந்து பொறுப்பெடுத்துக்கிறீங்க. அதுக்கான பணம் வந்து மொத்தமாக அவங்க மந்த்லி மந்த்லி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் காலையில் ஒரு டிஃபன், மதியம் சாப்பாடு, நைட்டுக்கு ஒரு டிஃபன். இந்த மெனு நீங்களே ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். கரெக்டாக அதை வந்து எல்லா நாளும் அவங்களுக்கு கொடுத்துடணும். இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாப்பாடு ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தெரியும். 100 சாப்பாடுனா 100 சாப்பாடு ரெடி பண்ணுறீங்க, 100ஐயும் கரெக்டாக அவங்க வீட்டில் கொண்டு கொடுத்துட்றீங்க. இதில் நம்ம பண்ணுற எதுவுமே வீணாகாது. கரெக்டாக 100 பேருக்கு சமைக்கிறோம், 100 பேருக்குள்ளதையும் அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றோம். டெய்லியுமே இந்த ஆர்டர்ஸ் வந்து இருக்கும். அதனால ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க மாதிரி நம்ம வந்து நிறைய சமைச்சிட்டு இதெல்லாம் இன்றைக்கி சேல் ஆகுமா, இதெல்லாம் வாங்குறதுக்கு ஆட்கள் வருவாங்களா, எல்லாத்தையும் விற்று முடிப்போமா அப்படின்னு கவலைப்படுறதுக்கு தேவையே கிடையாது. இது வந்து இப்போ நல்லா போயிட்டுருக்கு. வயசானவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட பணம் இருக்கும், பென்ஷன் வரும் சில பேருக்கு. ஆனால் வந்து ஹெல்த்தியாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சமைச்சு கொடுக்கணும். அவங்களுக்கு ஏற்கனவே உடம்புல வந்து சில பிரச்சனைகள் இருக்கும், அதனால ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. 3 நேரத்துக்கும் அவங்களால சமைக்க முடியாது. அந்த ஒரு பொறுப்பை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு கரெக்டான அமௌண்ட் வந்து அவங்க நம்ம எவ்வளோ சார்ஜ் பண்ணுறோமோ அதை வந்து கொடுத்துருவாங்க. இது ஒருத்தருக்கு ஒரு முழு மாதத்துக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு 6000லேருந்து 7000 வரைக்கும் கூட வாங்குறாங்க. ஒரு வீட்டில் 2 பேர் இருந்தாங்க அப்படின்னா 2 பேருக்கானது வாங்கிப்பாங்க. இது ஒருத்தரே வந்து வீட்டில் இருந்து சமைக்க முடியாது. அதனால கண்டிப்பாக 2 பேர் ஹெல்ப்புக்கு போட்டாகணும். நல்ல சமையல் தெரிஞ்சிருக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். சமையலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ரொம்ப அனுபவம் இருக்குது, இது ரொம்ப ஈஸியான வேலையாக நினைக்கிறீங்க அப்படின்னா இதை வந்து சூப்பராக பண்ணலாம். நம்ம வந்து எதெல்லாம் சிரமம் அப்படின்னு நினைக்கிறோமோ, இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறோமோ, அந்த வேலைகள் எல்லாத்தையுமே இன்னொருத்தர் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னொருத்தர் அதே வேலையை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு அதில் வந்து நல்லா லாபம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நமக்கு அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அதை பற்றி கொஞ்சம் நாலேஜ், கொஞ்சம் அனுபவம் இருக்கணும், அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும், அதை செய்கிறதுக்கான ஒரு உற்சாகம் இருக்கணும், அவ்வளவுதான். அப்படி இருந்தது அப்படின்னா எந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம வந்து கற்றுக்கலாம். மூணாவது வெட்டிங்க்கான ஸ்டேஜ் ரெடி பண்ணுறது. இப்போ எல்லா மேரேஜுமே நமக்கு திருமண மண்டபத்தில் தான் நடக்குது. அந்த மண்டபத்தில் இருக்கிற ஸ்டேஜை ரெடி பண்ணுறதுக்காக, டெக்கரேஷன் பண்ணுறதுக்காகவே ஒரு தொகை செலவழிக்க தான் செய்கிறாங்க. இதுவும் வீட்டிலேருந்தே தாராளமாக செய்யலாம். ஆனால் எங்கெங்கே மண்டபங்கள் இருக்குதோ அந்த மண்டபத்தோட ஓனர்கிட்ட நம்ம பேசி வைக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய மண்டபம் புக் பண்ணுறதுக்கு வருவாங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், எங்ககிட்டே ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்கள் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும். உங்களை காண்டாக்ட் பண்ணும்போது அல்லது மண்டபம் புக் பண்ணுறதுக்கு வரும்போதே அந்த தகவல் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நேரடியாகவே போய் பேசலாம். அந்த ஒரு நாள் மட்டும் மண்டபம் புக் பண்ணும்போது அப்படியே இந்த ஸ்டேஜ் டெக்கரேஷன் அங்கேயே இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக உங்ககிட்டே கொடுத்துருவாங்க. அதுக்கான அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த குறிப்பிட்ட டேட்டில் நீங்களே வந்து ஸ்டேஜ் டெக்கரேட் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் பண்ணணும்னு இல்லை, அதுக்கு 2 ஆட்களை வச்சு அவங்கள டெக்கரேட் பண்ண வச்சிங்க அப்படின்னா சூப்பராக பண்ணிடுவாங்க. இந்த ஸ்டேஜ் டெக்கரேட் பண்ண தெரிஞ்சவங்க 2 பேரும் நீங்கள் வேலைக்கு வச்சுருக்கணும், அவ்வளவுதான். அப்புறம் அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கு தேவையான புல் தர, அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ், அப்புறம் அந்த நேம் போர்டு, இதெல்லாம் வந்து நீங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கணும். இதெல்லாம் ஒரு தடவை வாங்குறது தான். அதையே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி ஒரு ஃப்ளவர்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி ஸ்டேஜை வந்து எப்படி எப்படி வித்தியாசமாக நம்மளால் டெக்கரேட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மண்டபத்தில் காலையில் ஒரு மேரேஜ் நடக்குதுன்னா அதுக்கான டெக்கரேஷனும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஈவினிங் ஒரு மேரேஜ் நடக்குதுன்னா அதுக்கான டெக்கரேஷனும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது ரொம்ப மெனக்கெடாமல் ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். நாலாவதாக இது கூடவே வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து வாடகைக்கு விடுறது.
அது வந்து நம்ம பாத்திரங்கள், நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது அப்படின்னா என்னென்ன பொருட்கள் நமக்கு அதிகப்படியாக தேவைப்படுமோ அது எல்லாமே நம்ம வாடகைக்கு எடுப்போம். என்னெல்லாம் வாங்குவோம்? பாத்திரம், சேர், அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றதுக்கான டேபிள், வீட்டுக்கு முன்னாடி நிழலுக்காக நிறைய பேர் வந்து உட்காரதுக்கு வசதியாக போடக்கூடிய அலங்கார கூரைகள், இது எல்லாமே என்னென்ன நம்ம வீட்டில் விசேஷத்துக்கு நம்ம வெளியேருந்து வாங்குகிறோமோ இது எல்லாத்தையும் நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறது. வச்சுட்டு அதுக்கான போர்டு மட்டும் ரெடி பண்ணி நம்ம வீட்டு முன்னாடி மாட்டிட்டோன்னா போதும். இந்த பொருட்கள் எல்லாமே என்னென்ன பொருட்கள் நம்மக்கிட்ட இருக்குதோ அது எல்லாத்தையும் அதில் வந்து பிரிண்ட் பண்ணி இது எல்லாமே வாடகைக்கு கிடைக்கும் அப்படின்னு. மண்டபத்தில் நடத்த முடியாத அளவுக்கு சின்ன சின்ன விசேஷங்கள் எல்லாம் வீட்டில் தான் நடக்கும். பிறந்த நாள், வளைகாப்பு, காது குத்துறது, இந்த மாதிரி நிறைய பால் காய்க்கிறது, இது எல்லாத்துக்குமே இந்த பொருட்கள் தேவைப்படும். அதனால கண்டிப்பாக அந்த பொருட்கள் எல்லாத்தையும் ரெண்டலுக்கு வந்து எடுப்பாங்க. ஒரு தடவை நம்ம இன்வெஸ்ட் பண்ணி இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சுட்டோம்னா போதும். ஒவ்வொரு தடவை அது வாடகைக்கு போயிட்டு திரும்ப வரும்போது அதில் வந்து நமக்கு பணம் கிடைச்சிட்டே இருக்கும். இதுவும் ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபமாக நமக்கு வந்து வருமானம் தரக்கூடிய ஒரு வழி, வீட்டில் இருந்தே பண்ணக்கூடியது. அஞ்சாவதாக வீட்டில் இருந்தே செய்கிற ஒரு பலகாரம். இப்போ ரீசெண்டாக எங்கள் ரிலேட்டிவ்லேயே ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடந்தது. அதில் ரொம்ப வித்தியாசமாக இந்த சுத்து முறுக்கு, கையில் செய்யக்கூடிய அந்த முறுக்குலே தட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கப்பு, அதில் சின்ன கிண்ணம், ஸ்பூனு, கண்ணாடி, சீப்பு, இது எல்லாமே அந்த முறுக்குலேயே ரெடி பண்ணியிருந்தாங்க. அது கையில் சுற்றுறது தான். அதனால் நமக்கு என்ன பொருளாக ரெடி பண்ணணுமோ அந்த மாதிரி அதை ரெடி பண்ணிடலாம். அந்த பொருளை நம்ம சாப்பிடவும் செய்யலாம். அந்த மாதிரி சூப்பராக அதை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோ கூட நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி கையில் செய்கிற விஷயங்கள் இதை செய்கிறதுக்கு தான் இப்போ ஆட்கள் கிடையாது. இந்த பலகாரங்கள் நிறைய பேருக்கு செய்யவும் தெரியாது. ஆனால் முக்கியமான விசேஷங்களுக்கு இது எல்லாமே கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய பலகாரங்கள். இந்த முந்திரி கொத்து, அதிரசம், சுத்து முறுக்கு, அச்சு முறுக்கு, இதெல்லாம் ரொம்ப சத்தானது. ஆனால் இதை வந்து விசேஷங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுக்குற மாதிரி ஆர்டர் எடுக்கணும். ஆனால் அது செய்கிறதுக்கு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும். அல்லது நல்லா செய்ய தெரிஞ்ச ஒருத்தங்களை கூட நீங்கள் வேலைக்கு வச்சுக்கலாம். ஆர்டர்ஸ் எடுத்து அது மூலமாக அந்த பொருட்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி நீங்கள் அந்த மாதிரி விசேஷங்களுக்கு கொடுக்கலாம். இது ரொம்ப ஈஸி. வீட்டில் இருந்து வெளியே ஒரு போர்டு மட்டும் மாட்டினா போதும். என்னென்ன பொருட்கள் உங்களால் தயார் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு, முக்கியமாக பலகாரங்கள், முறுக்கு வகைகள், இது எல்லா பண்டிகைகளுக்கும் வாங்குவாங்க, விசேஷங்களுக்கும் வாங்குவாங்க. ஆறாவது ஆல்பம் டிசைன் பண்ணுறது. இதுக்கு கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஒரு கம்ப்யூட்டர் வேணும், ஃபோட்டோஷாப் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுவுமே நான் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஸ்டுடியோஸ் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த ஸ்டுடியோவில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஃபோட்டோகிராஃபர் போவாங்க. அந்த ஸ்டுடியோவில் நம்ம பேசி வைக்கணும். எல்லா வெட்டிங் ஆல்பமும் ரெடி பண்ணும்போது வெறும் ஃபோட்டோவாக மட்டும்தான் இருக்கும். அது எல்லாத்தையுமே ஒரு பேஜில் இந்தந்த ஃபோட்டோஸ் வந்து ஃபஸ்ட்டு வைக்கணும், இந்த ஃபோட்டோஸ்லாம் லாஸ்ட் வைக்கணும் அப்படின்னு டிசைன் பண்ணுறது. அந்த பேஜ் வந்து அந்த ஆல்பம் எவ்வளோ பெருசாக இருக்கணும் இல்லை சின்னதாக இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது. ஒரு பக்கத்தில் எத்தனை ஃபோட்டோ வைக்கணும் அப்படிங்கிறத தயார் பண்ணுறது. அதே மாதிரி பொண்ணு மாப்பிள்ளையோட ஃபேஸ் வந்து ஃபில்டர் கொடுக்குறது, அதாவது அவங்களுக்கு ஏதாவது முகப்பரு இருந்ததுன்னா அதெல்லாம் அழிக்கிறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபேஸ்க்கு பிரைட்டன் கொடுக்குறது. இந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபர் நமக்கு எடுத்து கொடுத்துருக்கிற அந்த ஃபோட்டோவை வந்து ஒரு ஆல்பமாகவே ரெடி பண்ணி கொடுக்குறது, பேஜ் வைஸ் நம்ம ரெடி பண்ணுறது. இதுக்கு ஃபோட்டோஷாப் படித்தா ரொம்ப ஈஸி.
இதை வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு ஆல்பம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நாள் இல்லை 4 மணி நேரம் 5 மணி நேரத்தில் கூட ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணுவாங்க. ஒரு ஆல்பம் ரெடி பண்ணுறதுக்கு மினிமம் 2000லேருந்து 5000, அதுக்கப்புறம் அந்த ஆல்பத்தோட ரேட்டை பொறுத்து இப்போ ஒரு ஆல்பம் வந்து 50,000க்கும் ரெடி பண்ணலாம், 1 லட்ச ரூபாய்க்கும் ரெடி பண்ணலாம். அந்த ஆல்பத்தோட பேஜஸ் எவ்வளோ பேஜ் இருக்குது அதெல்லாம் பொறுத்து சார்ஜ் பண்ணிப்பாங்க. இது வீட்டிலேருந்து ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு தொழில். அந்த ஃபோட்டோஷாப் மட்டும் நம்ம படிக்கணும். படிக்கிறதுக்கு கூட ஒரு 2 மாதம் தான் ஆகும். இதை படிச்சுட்டு வீட்டில் ஒரு கம்ப்யூட்டர் இருந்தது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இன்னும் இருக்கிற மற்ற வாய்ப்புகளை வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.